இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையில நடந்த நேற்று மூணாவது மேட்ச்சில் ரோஹித் சர்மா வந்து சீட்டிங் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு சூப்பர் ஓவரில் ரோஹித் சர்மா லாஸ்ட் பாலில் அவர் வந்து வெளியே வந்துருவார், ரிங்கு சிங் வந்துருவார். ரெண்டாவது சூப்பர் ஓவரில் அவர் பேட்டிங் வருவார். இதை பார்த்த எல்லாரும் இது எப்படி ஃபேராக இருக்கும் அப்படின்னாங்க. ஃபஸ்ட்டு அங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
அந்த வீடியோ போடுற உங்க நண்பனுக்கு அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனும் ப்ளூ கலர் ஃபாலோ பட்டனையும் தட்டி விட்டுருங்க.
ரிட்டையர்ட் ஹெட்னா என்ன, ரிட்டையர்ட் அவுட்னா என்னன்னு. ரிட்டையர்ட் ஹெட்னா இப்போ ஒரு பிளேயருக்கு டிஸ்கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதாவது மேட்ச் ஆடும்போச்சுல மேபி அவருக்கு காலில் அடிபட்டிருக்கலாம், தசை பிடிச்சிருக்கலாம், கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்டபுளாக இருந்துச்சுன்னா அவர் பார்த்தீங்கன்னா பிரேக் எடுத்துட்டு மறுபடியும் வந்து பேட்டிங் ஆடிக்கலாம். அதுவே ரிட்டையர்ட் அவுட்டுனா அவர் அந்த இன்னிங்ஸில் அதுக்கப்புறம் பேட்டிங் ஆட முடியாது. ஆனால் ரோஹித் போனது பார்த்தீங்கன்னா ரிட்டையர்ட் ஹெட் தான். நம்ம கிரிக் பஸ்ஸில் கூட அதை வந்து க்ளீனாக வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இங்கே கேள்வி எப்படி வருதுன்னா, ஒரு பிளேயர் தனக்காக தன்னை எப்படி வந்து ரிட்டையர்ட் ஹெட்டை வந்து ஒரு அடிப்படாமல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆனால் இதுக்கு அம்பையர் கொடுக்குற பதில் இது வந்து இந்தியாவோட ஸ்மார்ட்னஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ரோஹித் வந்து க்ளீனாக வந்து இண்டிகேட் பண்ணிட்டு தான் போயிருக்காரு. நான் ரிட்டையர்ட் அவுட் ஆகலை, ரிட்டையர்ட் ஹென்ட்டு தான் ஆகிறேன், அதனால மறுபடியும் நான் பேட்டிங் பிடிக்க வருவேன்னு சொல்லிட்டு. இப்போ இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கலாம்னா, ரோஹித் க்ளீனாக தான் எல்லா இதுவும் கொடுத்துருக்காரு. ஆப்கானிஸ்தான் பிளேயர்கள்ட்டையும் அம்பையர் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதனால இது வந்து ஃபேர் தான். ஆனால் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அதெல்லாம் எப்படிங்க நீங்கள் ஜெயிக்கிறதுக்காக என்னன்னாலும் பண்ணுவீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி, ரிட்டையர்ட் அவுட்னா என்ன? இப்போ ஒரு சுச்சுவேஷன், ஒரு 5 பாலுக்கு 10 ரன் அடிக்கணும். அந்த டைமில் உங்களுக்கு அடி எதுவுமே படலை, நம்ம மறுபடியும் இனி பேட்டிங் பண்ண வராண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் அவுட் ஆகிட்டு போயிடலாம். அதாவது அது வந்து அவுட், அதுக்கப்புறம் அந்த இன்னிங்ஸில் வந்து நம்ம பேட்டிங் பிடிக்க முடியாது. ரவிச்சந்திரன் அஸ்வின் வந்து ஐபிஎல்ல பண்ணார், அதே போல் தான் நேற்று நடந்துச்சு. இப்போ இதில் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரிட்டையர்ட் அவுட்டுக்கும் ரிட்டையர்ட் இதுக்கும் நேற்று நடந்தது ஃபேர் தான். ரோஹித் சர்மா வந்து ரிட்டையர்ட் ஹண்ட் தான் இருக்கார். அதனால தான் பார்த்தீங்கன்னா அவரால் ரெண்டாவது சூப்பர் ஓவரில் பேட்டிங் பிடிக்க முடிஞ்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் டபுள் சூப்பர் ஓவர் இதுதான் இன்டர்நேஷ்னலில் ஃபஸ்ட்டு முறை நான் நினைக்கிறேன். ஐபிஎல்ல நடந்துச்சு. அப்போ வந்து அவுட் ஆன பேட்ஸ்மேனும் ஃபஸ்ட்டு பவுலிங் போட்டவங்களும் போட முடியாதுன்னு வந்துச்சு நம்ம பிபிகேஎஸ் மற்றும் மும்பை மேட்ச்சில். அதே போல் தான் இதுலேயும் நடந்துச்சு. பவுலர்ஸ் மாறினாங்க, ஆனால் பேட்ஸ்மேன்கள் அவங்க தான் வந்தாங்க. அதாவது ஆப்கானிஸ்தான் தரப்புலேருந்து ஃபஸ்ட்டு சூப்பர் ஓவரில் நம்ம நபியும் குர்பாஸும் வந்தாங்க. இந்தியா தரப்பில் ஜெய்ஸ்வாலும் ரோஹித்தும் வந்தாங்க. செகண்ட் சூப்பர் ஓவரில் ரோஹித்தும் ரிங்குவும் வந்தாங்க. அங்கே அதே போல் பார்த்தீங்கன்னா நபியும் குர்பாஸும் தான் வந்தாங்க. இதனால் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அது வந்து ஃபேராக தான் நடந்துச்சு. ரோஹித் வந்து ஃபேராக தான் பண்ணார். அதனால் இதில் எந்த ஒரு சீட்டிங்கும் இல்லை, ஈட்டிங்கும் இல்லை. உங்களோட கருத்தை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.